எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்பவே நல்லாயிருக்கோம். ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் எங்கேருந்து வீடியோ போடுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நாங்கள் வந்து மதுரை. அதுக்கப்புறம் வந்து முழு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன் முழு வீடியோ போடுறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து அப்புறம் ஒரு அண்ணா கேட்டிருந்தாங்க, பாசமலர் லைவ் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் அதுக்கான நேரம் கிடைக்கல, இன்றைக்கி தான் வந்துச்சு. எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு, எனக்கு வந்து ரிப்ளை பண்ணது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நான் வந்து இவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அப்புறம் ஒரு ப்ரோ சொல்லியிருந்தாங்க, நான் வந்து உசிலம்பட்டி ஆண்டிப்பட்டியிலேருந்து ஆண்டிப்பட்டியிலேருந்து நான் வந்து உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இவ்வளோ தூரம் நம்ம வீடியோ ரீச் ஆகுதா அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க. கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வில்லேஜில் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, ஒரு டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் இதெல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களோட தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க. கண்டிப்பாக வந்து நல்ல விஷயங்களை மட்டும்தான் ஷேர் பண்ணுவேன், மற்ற எதுவுமே நான் ஷேர் பண்ண மாட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து எல்லாருக்குமே இந்த ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அது என்ன அப்படின்னா வந்து நான் வந்து விதை போடுறேன், செடி முளைக்கிது, பட் ஆனால் காய் வர மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு அந்த ஒரு டவுட்ஸ் இருக்கும். அதுக்கான ரீசன் என்ன, சொல்யூஷன் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து எந்தெந்த செடியில் வந்து இந்த ட்ரபிள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புடலங்காய், பீக்கங்காய், பூசணிக்காய், அப்புறம் வந்து சுரக்காய், இந்த கொடி வகையான செடி, இந்த நாலு வகை செடியில் வந்து இந்த ட்ரபிள் வருங்க. விதை போட்டுருவோம், ஆனால் செடி முளைச்சிரும், காய் வராது. ஏன் அப்படின்னா வந்து நம்ம போடுற விதை வந்து பிஞ்சு விதையாக இருக்கும். முத்துன விதை அப்படின்னா நமக்கு ஒன்றும் தெரியாது, முளைச்சின காய் வந்துடும். பிஞ்சு விதை அப்படின்னா வந்து காய் வர்றதுக்கு லேட் ஆகும். காய் வந்தாலுமே வந்து அந்த காய் வந்து சூம்பிரும், ஏதாச்சும் பூச்சிக்கு பூச்சி தாக்குதலுக்கு ஆளாகி அது வந்து காயாக வராது. பிஞ்சிலேயே வந்து அதுக்கு நம்ம வந்து இதாயிடும். அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து நம்ம பூசணிக்காய் தூர் மாதிரி, பூசணிக்காய் தூர், பீக்கி தூர் அப்படி இருக்கும்ல, அந்த வேர் போடுற அந்த தூர் பகுதியில் வந்து கொஞ்சோண்டு பெருங்காயம் இருக்கும் நம்மகிட்ட, கட்டி பெருங்காயம், அதை நுணுக்கி அதை வந்து அந்த வெள்ளை துணியில் வச்சு கட்டி வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து பெருங்காய பொடி இருந்துச்சு அப்படின்னா கொட்டி விட்டு மண்ணை போட்டு மூடி வச்சிடலாங்க. அப்படி அந்த அப்படி ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து அடுத்து விடுற காய்கள் வந்து சேதமடையாமல் நமக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். வேணா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. வில்லேஜ் வில்லேஜில் வந்து நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் போக மாட்டாங்க. இங்கே வந்து ஒரு சின்ன சின்ன செடிகள் இது எல்லாம் கிடச்சி கிடைக்கிற மருந்துகளை தான் யூஸ் பண்ணி அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய ideas and tips and ideas வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சது போக நான் வந்து வயசான பாட்டி அவங்ககிட்ட கேட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணி பார்த்து அவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கும். அதனால வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதெல்லாம் நான் ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க. ரொம்ப நன்றிங்க.